நீங்கள் அடிமுட்டாள்கள், விஞ்ஞானத்திற்கு எதிரானவர்கள், கருத்தை முதலாக கொண்டவர்கள். நாம ரெண்டும் பரம்பரை எதிரி, சந்தேகமே கிடையாது. நாம் மோதிக்கொள்வதை தவிர வேற வழியே கிடையாது. கம்யூனிசத்தால் போடப்பட்ட அந்த அடித்தளம் எந்த முதலாளித்துவ கொம்பனாலும் அசைக்க முடியவில்லை. இன்றைக்கு உலகத்தில் முதல் இடத்தில், வறுமை ஒழிக்கப்பட்ட இடத்தில் ரஷ்யா இருக்கிறது. இவங்க பிறந்தது பெருமுதலாளிகளுக்கு சேவை செய்வதற்கு. அந்த சேவையை அவர்கள் செய்வதற்கு தொழிலாளர் நலன், ஏழை மக்களின் நலன் என்பதை முன்னிறுத்தி மார்க்சிஸ்டுகள் குரல் கொடுப்பதுதான் அவர்கள் தூக்கமின்மைக்கு காரணம். சீன அரசாங்கம் என்ன செஞ்சது தெரியுமா? எந்த தனியார் நிறுவனத்திட்டையும் போய் கை நீட்டி நிக்கல. வான்வெளியில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் மூலம் சேதமடைந்திருக்கக்கூடிய அந்த ராக்கெட் பழுது பார்க்கப்பட்டு 403 நாட்களுக்கு பிறகு சீனாவுடைய விண்வெளி வீரர் பாதுகாப்பாக தரையில் வந்து இறங்கினார். இது விஞ்ஞானம், இது தொழிலாளி வர்க்க அரசு, இது மார்க்சியம் சொல்லிக் கொடுக்கிறது. உங்க நோக்கம் விண்வெளியே தனியார்ட்ட கொடுத்துடணும். எங்களுடைய நோக்கம் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய உழைப்பின் மூலம் கிடைக்கக்கூடிய செல்வம் மக்களுக்கு பயன்படும். அதுதான் சோசலிசம். அதைத்தான் கம்யூனிசம் சொல்கிறது. ஆளுநர் ரவிக்கு நான் நன்றி தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். மார்க்சியத்தை பத்தி பேசுறாங்க, பேசணும். பேசுற அளவுக்கு உங்களுக்கு தூக்கமின்மையை மார்க்சியம் உருவாக்கி இருக்கு. வெறும் சிங்கிள் டிஜிட்ல, அதாவது வெறும் சிங்கிள் டிஜிட்ல பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள், மார்க்சிய கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிற கம்யூனிஸ்டுகள் வெறும் 8 பேர் பாராளுமன்றத்துல. ஆனா மோடியால தூங்க முடியல. மோடியாலேயே தூங்க முடியலன்னா ரவியாலெல்லாம் தூங்க முடியுமா? எஜமானே தூங்க முடியாம இருக்காரு. நீங்க 3 நாட்களாக தொலைக்காட்சிகளிலே பத்திரிகைகளிலே நாம் விளம்பரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் கொண்டு வந்திருக்கிற தொழில்துறை தொழிலாளருடைய அந்த சட்ட தொகுப்பு சம்பந்தமாக மோடி பேசிக்கிட்டே இருக்கார். சுகாதார பணியாளர்கள் மீது மலர் மாறி பொழிந்து அவருடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு இந்த சட்டம் பயன்படும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். வேலைக்கு சேர்ந்தா அன்னைக்கே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எங்க லேத்துல அதை வச்சு இது கூட பயன்படாது. அரசாங்கத்தினுடைய தொழிலாளர் நலத்துறை என்ன சொல்றாங்கன்னா, தொழிற்சங்க தலைவர்களை கூப்பிட்டு, சார் இது அமுலாக வர்றதுக்குள்ள நீங்களே வெளியில எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு அமைதியா போயிருங்க, இங்க வந்தா உங்களுக்கு சாதகமாக, தொழிலாளிகளுக்கு சாதகமாக எந்த சட்டமும் இல்லை என்று தொழிலாளர் நலத்துறையினுடைய அதிகாரிகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா மோடி இன்னைக்கு வந்து அதை பத்தி பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியம் ஏன் வருது? கடந்த 2-3 தினங்களாக இந்தியா முழுவதும் ஒரு பெரும் கொந்தளிப்பு தொழிலாளர்கள் மத்தியில இருக்கு. நேற்றைய தினம் தொழிற்சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினது. இன்றைக்கு சாஸ்திரி பவனுக்கு முன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொழிற்சங்கம் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் அவர்கள் தூக்கம் கேள்வி கேட்கப்படுகிறது. இதுக்கு யார் காரணம்? மார்க்சிஸ்டுகள் காரணம். இவங்க பிறந்தது பெருமுதலாளிகளுக்கு சேவை செய்வதற்கு. அந்த சேவையை அவர்கள் செய்வதற்கு தொழிலாளர் நலன், ஏழை மக்களின் நலன் என்பதை முன்னிறுத்தி மார்க்சிஸ்டுகள் குரல் கொடுப்பதுதான் அவர்கள் தூக்கமின்மைக்கு காரணம். அதனால அவங்க பேசத்தானே செய்வாங்க. அதனால நீங்க பேசுங்க, நான் உண்மையை பேசுங்க. நாங்க உங்க எதிரி தான், எங்களுக்கு ஒன்றும் தயக்கமெல்லாம் கிடையாது. நாங்கள் பொருள் முதல்வாதிகள், மார்க்சியத்தை விஞ்ஞானத்தை அடிப்படையாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள். நீங்கள் அடிமுட்டாள்கள், விஞ்ஞானத்திற்கு எதிரானவர்கள், கருத்தை முதலாக கொண்டவர்கள். நாம ரெண்டும் பரம்பரை எதிரி, சந்தேகமே கிடையாது. நாம் மோதிக்கொள்வதை தவிர வேற வழியே கிடையாது. ஆனால் மோதல் என்பது நேர்மையாக தத்துவார்த்த ரீதியாக இருக்க வேண்டும். நேர்மையாக தத்துவார்த்த ரீதியாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். நீங்க எனக்கு முன்னாடி பேசின தோழர்கள்லாம் பேசினாங்க. இப்ப வான்வெளியில ஆய்வு கூடம் இருக்கிறது, விண்வெளியில. அங்க வில்லியம்ஸ்னு ஒரு அம்மா போனவங்க திரும்பி வர முடியல. நாசாவில இருந்து அனுப்புன ராக்கெட்ல கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நாட்கள் அவங்க அங்க தங்கி இருக்க வேண்டிய அவசியம் வந்துருச்சு. என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க, வர முடியல. ஒரு தனியார் நிறுவனம் ஸ்பேஸ்டெக்ஸ், அவன் இங்க இருந்து ராக்கெட் அனுப்பி அந்த அம்மாவை திரும்ப கூட்டு வந்தான். 403 நாட்கள் இதே போல சீனாவிலிருந்து விண்வெளி ஆராய்ச்சிக்கு சென்றவர் ஆராய்ச்சி நிலையத்துல இவரை அழைத்துக் கொண்டு வர வேண்டிய விண்கலம் டேமேஜ் ஆயிடுச்சு. மேல இருக்கிற கழிவுகளால் டெப்ரிஸ்னால அடிபட்டு அது பாதுகாப்பை இழந்துருச்சு. சீன அரசாங்கம் என்ன செஞ்சது தெரியுமா? எந்த தனியார் நிறுவனத்திட்டையும் போய் கை நீட்டி நிக்கல. வான்வெளியில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் மூலம் சேதமடைந்திருக்கக்கூடிய அந்த ராக்கெட் பழுது பார்க்கப்பட்டு 403 நாட்களுக்கு பிறகு சீனாவுடைய விண்வெளி வீரர் பாதுகாப்பாக தரையில் வந்து இறங்கினார். இது விஞ்ஞானம், இது தொழிலாளி வர்க்க அரசு, இது மார்க்சியம் சொல்லிக் கொடுக்கிறது. உங்க நோக்கம் விண்வெளியே தனியார்ட்ட கொடுத்துடணும். அதனால ஸ்பேஸ் எக்ஸ் அனுப்பி இந்த காரியத்தை செஞ்சது. இதுதாங்க மோதல், இதுதான் மோதல். தோழர்கள் பேசினாங்க, தீவிர வறுமை கேரளாவில் ஒழிக்கப்பட்டிருக்கிறது. தோழர்களே, நண்பர்களே, உலகத்தில் 5 நாடுகளைத்தான் ஐக்கிய நாடு சபை வறுமை ஒழிக்கப்பட்ட நாடுகளாக அறிவித்திருக்கிறது. அது இன்றைக்கும் ரஷ்யா என்று ஒரு நாடுதான் முதலிடத்தில் இருக்கிறது. ரஷ்யாவில் இப்போ சோசலிசம் இல்லை. 91ஆம் ஆண்டு சோசலிசம் கைவிடப்பட்டது. ஆனால் ஐக்கிய நாடு சபைகள் பட்டியலில் 5இல் முதல் இடத்தில், அசைக்க முடியாத இடத்தில் ரஷ்யா இருக்கிறது. 91இல் சோசலிசம் போய்விட்டது. மார்க்சியத்தின் அடிப்படையில், விஞ்ஞானத்தின் அடிப்படையில் மக்கள் நலனை கடைபிடிக்கக்கூடிய அரசு அங்கிருந்து அகற்றப்பட்டது. எவ்வளவு நாளாச்சு? கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளுக்கு பிறகு கம்யூனிசத்தால் போடப்பட்ட அந்த அடித்தளம் எந்த முதலாளித்துவ கொம்பனாலும் அசைக்க முடியவில்லை. இன்றைக்கு உலகத்தில் முதல் இடத்தில், வறுமை ஒழிக்கப்பட்ட இடத்தில் ரஷ்யா இருக்கிறது. சில பேர் கேட்காங்க, என்கிட்ட ஒரு தடவை கொடுத்து பாருங்க, எங்க கிட்ட ஒரு தடவை கொடுத்து பாருங்க. இப்படி எத்தனை பேர் கேட்டாங்க, இப்போ ஒருத்தர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு தடவை கொடுத்து பாருங்க. சில பேர் அப்படியே நம்பி பேசுறான். ஆமா, எங்க கிட்ட ஒரு தடவை கொடுத்தா சினிமால பண்ற மாதிரியே. ஏன் சினிமால ஒருத்தர் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறான் பண்ற. எங்க கிட்ட ஒரு தடவை கொடுத்து பாருங்க. எங்க கிட்ட ஒரு தடவை நாட்டை கொடுத்து பார்த்தாங்கன்னா அதுக்கு பிறகு எந்த கொம்பனாலும் நாங்க போட்ட பவுண்டேஷன் அழிக்க முடியாது. அதுக்கு உதாரணம் தான் ரஷ்யா. எங்களுடைய நோக்கம் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய உழைப்பின் மூலம் கிடைக்கக்கூடிய செல்வம் மக்களுக்கு பயன்படும். அதுதான் சோசலிசம். அதைத்தான் கம்யூனிசம் சொல்கிறது. ஏதோ இங்க இருக்கிற முதலாளிகள் கொள்ளையடித்து செல்வதற்கு அனுமதிப்பது. நீங்கள் விஞ்ஞானத்திற்கு மட்டும் எதிரிகள் அல்ல, உழைப்பாளி மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு எதிரிகள். இந்த விஞ்ஞானத்துக்கு எதிராக இருக்கிற, உழைக்கும் மக்களுக்கு எதிராக இருக்கிற உங்களுடைய தத்துவத்துக்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சமரசம் இல்லாமல் போராடும். அது மோடியாக இருந்தாலும் சரி, ரவியாக இருந்தாலும் சரி, எந்த கொம்பனாக இருந்தாலும் அதை வீழ்த்துகிற சக்தி மார்க்சியத்திற்கு மார்க்சிஸ்டுகளுக்கு இருக்கு. அதை நிறைவேற்றும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.